Nagapattinam மாவட்டத்தில் கனமழை பெஞ்சதில் எல்லாமே முழுகி போச்சு. நாங்கள் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் அளவுக்கு சம்பா தாளடி பண்ணியிருந்தோம். எனக்கு பின்னாடி பாருங்கள் எப்படி காட்சி அளிக்கு. இப்போ ஏரியா கடலான்னு தெரில, அவ்வளோ மோசமாக கிடக்கு. தண்ணி வடிஞ்சுது ரெண்டு நாளாக வெயில் அடிச்சது. இப்போ இப்போ கனமழை பெஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா முழுமையாகவே முழுகி போச்சு. இப்போ குறிப்பாக nagapattinam மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கோகூர், பாலையூர், திருமருகல் ஒன்றியம், இந்த பக்கத்தில் இருக்கிற வெள்ளப்பாக்கம், ஆலத்தூர், இந்த பக்கம் போனீங்கன்னாக்கா தலைஞாயிறு, வேதாரண்யம், விழுந்தமாவடி, கீ கீழையூர், சாட்டியக்குடி எல்லா ஊருமே எங்களுக்கு சுத்தமாகவே முழுகி போய் கிடக்குதியா. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு மேலே எல்லாமே அழுகி போய் தான் கிடக்குது. இன்னொரு ஐம்பதாயிரம் ஏக்கர் நீரால் சூழப்பட்டு கிடக்கு. பதினஞ்சு நாளாக தண்ணியில் கிடக்குது. வடியறதுக்கே எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி இவங்க வந்து நிச்சயம் மேட்டூர் அணை மூடிடுவாங்க. நான் ரெண்டாவது சாகுபடி செய்ய முடியாது. இது முக்கியமான காரணம் நாகப்பட்டினத்தில் விழுப்புரம் போகக்கூடிய சாலைக்காக அந்த ஈசிஆர் ரோடு போட்டாங்க. சரியான முறை வடிகாலை ஏற்படுத்தாதனால தண்ணி வடிய மாட்டேங்குது. கடல் முகத்துவாரத்திலையும் தூர்வாரது கிடையாது. வெண்ணாறு வடிநில கோட்டத்திலையும் எல்லா இடத்துலையும் பார்த்திங்க அப்படின்னாக்கா அசடும் கிசடும் அப்படியே முள்ளும் வெங்காய தாமரமாக எங்கே பார்த்தாலுமே கிடக்கு. போதுமான நிதி ஒதுக்குறது கிடையாது. ஒதுக்குனாலும் ஒதுங்கா தூர்வாடுறது கிடையாது. அதனால் தண்ணி வடிய மாட்டேங்குது. வர்ற காலத்தில் இப்படி பண்ணாமல் மாநில மத்திய அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து நல்லா தூர்வாரணும். எங்களுக்கு வேண்டிய முப்பதாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஏக்கருக்கு செலவு பண்ணியிருக்கோம். இழப்பீடு எங்களுக்கு கொடுக்கணும், காப்பீடு கொடுக்கணும்னு சொல்லி விவசாயிகள் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
ஒரு வேளைக்கு மேலே சாவடி பண்ண நிலத்துல ஏற்கனவே பயிரிட்டு மழை பெஞ்சு எல்லாம் சுத்தமாக போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து திரும்பவும் நான் அந்த சாவடி திரும்பவும் நெல் அடித்து திரும்பவும் இதே நிலைமை ஏற்பட்டிருக்கு. எனக்கு இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா சரியான முறையில் தூர் தூர் வராமல் முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போ முன்னெல்லாம் வந்து ஆறு, ஏரி, குளங்கள் எல்லாத்தையும் வெட்டப்படும். ஆனால் இப்போது சில சில வருடங்களாக அந்த ஒரு செயல்பாடே கிடையாது. அதனால தான் இவ்வளோ பெரிய பாதிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா சுத் இங்கே எங்கே பார்த்தாலுமே இதே நிலைமை தான். நாகை மாவட்டம் மட்டும் இல்லை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, எங்கே போனாலுமே டெல்டா மாவட்டம் எல்லா இடத்துலையுமே இதே நிலைமை நிலைமை தான் வந்து நீடிச்சிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து இப்போ விவசாயிக்கு பெரிய லாபமே கிடையாதுண்ணே. இதில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பெரிய பெரிய விவசாயிகள் மட்டும்தான் நிறைய லாபம் பார்க்குறாங்க. எங்களை போல சிறு விவசாயிகளுக்கு வந்து லாபமே கிடையாது. இதில் எங்கள் முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்களுக்கு வந்து உடல் உழைப்பு வந்து இதில் நிறையா போட்டிருக்கோண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. காசு பணத்தை விட்டுருங்க, எங்களுடைய உடல் உழைப்பு, எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே வந்துட்டு விவசாயத்தில் தான் கஷ்டப்பட்டுருக்காங்க. அதனால் வந்து எங்களுக்கு வந்து பெரிய நஷ்டம் இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு. இதுக்கு கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணுண்ணே. இது வந்து போன வருஷமும் எங்களுக்கு நகை தள்ளுபடி எதுவும் பண்ணல, இந்த வருஷமும் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. எங்களுக்கு நிறைய கடன் இருக்குது. இதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன நிலைமை ஏற்படுன்னு தெரியாது. இதுக்கு கவர்மெண்ட் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேண்ணே.